அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது வருகின்ற 3/3/2019 மாசி மாத பிரதோஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு மாசி மாதம் மிகவும் சிறந்த மாதமா இருக்கும். இந்த மாசி மாதத்துல பலவிதமான நன்மைகள் நடக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம மாசி மாதத்துல தான் மக நட்சத்திரம் ரொம்பவே விசேஷமானதா இருக்கும்னு ஞான நூல்களை குறிப்பிடுது. மாசி மகம் அப்படிங்கிறதா புண்ணிய தினம்னு குறிப்பிடுவாங்க. அதே போலதான் மாசி மாதத்துல வரக்கூடிய பிரதோஷமும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள திருவோணம் வர்றதுனால நம்ம பிரதோஷம் திருவோண விரதம் சேர்ந்து இருக்கிறது இன்னும் நல்ல நன்மை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த விரதம் கடைபிடிக்கிற முறை, இதுக்கு நீங்க காலையில நேரத்துல எழுந்துட்டு, நேரத்துல அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் கிடையாது. நீங்க நார்மலா எந்திரிக்கிற மாதிரி ஒரு 6ல இருந்து 7 மணிக்கு எந்திரிச்சிட்டு குளிச்ச பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு போங்க. அங்க சிவனை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நாள்ல நீங்க காலை மற்றும் மதியம் 2 நேரமா சாப்பிடாம இருக்கலாம். நீர் ஆகாரம் நம்ம எடுத்துக்கிறது தவறு கிடையாது. ஏதாவது ரொம்ப பசியா இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பால் பழம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதர்வைஸ் நீங்க வந்து தண்ணி குடிக்கிற எவ்வளவு நாள் குடிச்சுக்கலாம். ரொம்ப முடியாதவங்க ஃப்ரூட் ஜூஸ் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். மாலையில நீங்க கோவிலுக்கு போகணும். மாலை அப்படிங்கிறது 4:30 மணிலிருந்து 6 மணிக்கு முன்னாடி நீங்க கோவிலுக்கு போகணும். சிவாலயத்துக்கு போய் அங்க நீங்க முதல்ல நந்தி தேவரை தான் தரிசனம் பண்ணணும். அதன் பிறகு நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தணும். அதன் பிறகுதான் நீங்க சிவனுக்கு வில்வ மாலை கொடுத்து சிவனுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணணும். வில்வ இலைகளால சிவனுக்கு நீங்க அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா சிவனுடைய மனம் குளிர ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மங்காத selvam கிடைக்கும்னு சிவனடியார்கள் குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து ஒவ்வொரு பிரதோஷமும் இது போல நம்ம பண்ணிட்டு வந்திருந்தா மிகவும் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நன்மையில கிடைக்கிற மாதிரியே இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த பிரதோஷத்தை கடைபிடிக்கலாம்னா, பொதுவா ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கிறவங்களா இருந்தாலும் அல்லது சர்ப தோஷம் உள்ளவங்களும் பிரதோஷத்தை கடைபிடிக்கணும். இவங்க பிரதோஷத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் நீங்க ஆரம்பிக்கும். அது எந்த தோஷமா இருந்தாலும் படிப்படியா நீங்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து பிரதோஷத்தை ஒருவன் கடைபிடிச்சிட்டு வரும்போது அவனோட வாழ்க்கை, அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்னு குறிப்பிடப்படுது. நன்றி, வணக்கம்.